அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் இன்சூரன்ஸை பற்றி. ஏன்னா இதை பற்றின நிறைய அவேர்னஸ் நிறைய பேருக்கு இல்லை, அது கொடுக்கறதுக்காக தான். ஸோ டிராவல் இன்சூரன்ஸ் யார் எடுப்பாங்க அப்படின்னா, நம்ம இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போகிறவங்க பெரும்பாலும் டிராவல் இன்சூரன்ஸ் எடுப்பாங்க. வேலைக்காக அல்ல, டூர் போகிறாங்க அப்படின்னா, இல்லை ஒரு வெளிநாட்டில் ஒரு சின்ன ஒரு thirty days, twenty days, three months இந்த மாதிரி வந்து ஒர்க் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி போகிறவங்களுக்கு டிராவல் இன்சூரன்ஸ் ரொம்ப மஸ்ட்டு. அது வந்து கம்பல்சரியாக இங்கேருந்து போட்டு தான் போகணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி பாலிசிகளை எடுத்து என்ன செய்யலாம், உங்களுடைய மணியை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் ட்ராவலுக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் என்ன ப்ரீமியமோ அதுதான் இப்பயுமே வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ப்ரீமியம் ரிவைஸ் பண்ணாமல் இருக்காங்க. ஸோ அதனால உங்களுக்கு ப்ரீமியம் ரொம்ப குறைவான ப்ரீமியத்தை நீங்கள் என்ன செய்ய முடியும், ஹெல்த் இன்சூரன்ஸ், டிராவல் இன்சூரன்ஸ் எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ இதில் என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா, ரெண்டு விதமாக பாலிசி பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து யூஎஸ்ஏ கனடா போகிறவங்களுக்கு தனியாக ஒரு ப்ரீமியமும், அது தவிர்த்து போகிற மற்ற கண்ட்ரிகளுக்கு தனியாக ஒரு ப்ரீமியமும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் coverage twenty four hour support இருக்குது. ஃப்ரக் இந்தியா ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்ற டோல் ஃப்ரீ நம்பர் மூலியமாக என்ன செய்ய முடியும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே பயனடைய முடியும். ஸோ கேஷ்லெஸ்ஸாகவும் பண்ணிக்க முடியும், ரீஇம்பர்ஸ்மெண்ட்டாகவும் நீங்கள் என்ன செய்ய முடியும், இந்த டிராவல் இன்சூரன்ஸை பண்ணிக்கலாம். ஸோ இந்த பா இந்த பாலிசியுடைய ப்ரீமியத்தை பாருங்க. So including U S A and Canada ஒரே ஒரு அடல்ட் தான், ஓகேங்களா. அந்த அடல்ட் வந்து இப்போ சப்போஸ் ஒரு என்ன செய்யறாங்க, நம்பர் ஆஃப் டேஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஒரு அவர் ஒரு முப்பது நாளைக்கு போறாரு அப்படின்னா அந்த ஆயிரத்தி நானூத்தி மூணு ரூபான்னு போட்டிருக்கா, அதுதான் கணக்கில் எடுத்துக்கணும். இதுல வந்து ஏஜ் பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு நாற்பது வயசுனா ஃபர்ஸ்ட் ஸ்லாப் வருவாங்க, நாற்பத்தோரு வயசுனா செகண்ட் ஸ்லாப் வருவாங்க, ஐம்பது வயசுனா செகண்ட் ஸ்லாப் தான். ஸோ இந்த மாதிரி ஏஜ் வைஸாகவும் டேஸ் வைஸாகவும் தான் நம்ம என்ன செய்ய முடியும், ப்ரீமியம் பார்க்க முடியும். ஸோ இது வந்து ஒரு ஐம்பதாயிரம் டாலருக்கு மட்டும்தான். ஸோ இதே வந்து நீங்கள் என்ன செய்றீங்க, ஒரு அஞ்சு லட்சம் டாலருக்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இதில் வந்து ஏஜ் பாருங்க, ஒரு நாற்பது வயசு அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா மட்டும்தான் உங்களுக்கு ப்ரீமியம். எத்தனை டாலருக்கு, அஞ்சு லட்சம் யூஎஸ்டி டாலருக்கு உங்களுக்கு ப்ரீமியம். எத்தனை நாள் நீங்கள் இருக்க போறீங்க, ஒரு நாற்பது நாள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசு அப்படின்னா உங்களுடைய ப்ரீமியம் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா தான். ஸோ இப்படி தான் ப்ரீமியம் மிக குறைவான ப்ரீமியத்தில் டிராவல் இன்சூரன்ஸ் நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் மூலியமாக கிடைக்கிற கொடுக்குறோம். அதே மாதிரி இது வந்து எக்ஸ்க்ளூடிங் யூஎஸ்ஏ கனடானா இன்னும் கம்மி. யூஎஸ்ஏ கனடா இல்லைன்னா என்ன செய்வாங்க, ப்ரீமியம் இன்னும் கம்மியாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டிராவல் இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக என்ன செய்யுங்க, டிராவல் இன்சூரன்ஸ் போடுவதற்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒருவேளை டிராவல் இன்சூரன்ஸ் நீங்கள் நடத்தி நீங்கள் டிராவல் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கிளைண்ட் இருக்காங்க, நான் ஒரு ஏஜென்சி எடுத்து நான் இன்சூரன்ஸ் பண்ணணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து என்ன செய்கிறேன், அதுக்குரிய விளக்கங்களையும் கொடுத்து உங்களை ஏஜென்சியும் கொடுத்து உங்களுக்கு அதுக்கு வருமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரேன். ஸோ அந்த மாதிரி டிராவல் இன்சூரன்ஸ் வச்சிருக்கிறவங்க என்ன செய்யுங்க, கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏஜென்சி கொடுத்து வருமான வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம். ஸோ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த டாலருக்கு என்னென்ன பேக்கேஜ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத போட்டிருப்பாங்க. டிடெக்டபிள் நம்ம கையில இருந்து நம்ம கொடுக்க வேண்டியது அப்படின்றது தான் பொறுப்பு. ஸோ அதுக்கு எது எதுக்கு சில இதுக்கெல்லாம் டிடெக்டபிள் போட்டிருப்பாங்க. ஸோ எவ்வளவு நாள் ட்ராவலு, ஆக்சிடென்ட்னா எவ்வளவு கிடைக்கும், எல்லா டீட்டெயிலுமே என்ன செஞ்சுருப்பாங்க. இதில் உள்ள லிஸ்ட்டு படி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ப்ராப்பராக கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ யார் போகிறதா இருந்தாலும் கொஞ்சம் இந்த மாதிரி இன்சூரன்ஸை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, கம்பல்சரி இன்சூரன்ஸ் அங்கே இல்லாமல் வெளிநாட்டில் விட மாட்டாங்க. ஸோ அதனால் குறைந்த ப்ரீமியத்தை ஸ்டார் ஹெல்த்தில் இருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவரில் என்ன செஞ்சிருவோம், உங்களுக்கு நாங்கள் வந்து பாலிசி கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். இதற்கு வேண்டிய டாக்குமெண்ட்டை மட்டும் நீங்கள் என்ன செஞ்சிருங்க, கரெக்டான முறையில் அனுப்பி வச்சிடணும். ஸோ உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களுடைய பேங்க் பாஸ்புக் டீட்டெயில், உங்களுடைய ஒரு ஃபோட்டோ, உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, நீங்கள் இப்போ அந்த எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு போகிறீங்க அப்படின்றதற்கான ஒரு அப்ரூவல், அந்த லெட்ரு, பாஸ்போர்ட் காப்பி எல்லாமே கரெக்டான ப்ராப்பராக எவிடன்ஸை கொடுத்துட்டீங்கன்னா ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு பாலிசி என்ன செஞ்சிருவோம், கிரியேட் பண்ணி உங்களுடைய மெயில் ஐடிக்கும் வாட்ஸ்அப்புக்குமே நம்ம வந்து அனுப்பி வச்சிருவோம். ஸோ அதனால் எதுக்கும் தயங்காமல் நீங்கள் என்ன செய்யலாம், காமிக்க நீங்கள் கேட்கலாம். ஸோ நம்ம தொடர்ந்து ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் தொடர்பான அந்த வீடியோ போடுறதுக்கு காரணம், நம்ம அதில் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் நம்ம சேல்ஸ் மேனேஜராக இருந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு எளிமையான முறையில் என்ன செய்ய முடியும், இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுக்க முடியும். ஸோ அது சில நேரங்களில் உங்களுக்கு நாங்கள் வந்து சலுகையுடனும் என்ன செய்கிறோம், இந்த பாலிசிகள்லாம் போட்டு தரோம். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டு கேட்கும் பொழுது அதற்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அதை ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு தருகிறோம். மேலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.